கடகராசி. ஸோ இந்த கடக ராசிக்காரங்களுக்கு குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு பார்த்துடலாம். சரி, மற்ற ராசிக்காரங்களாகட்டும் இந்த கடகராசிக்காரங்க கூடுதலாகவே எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய டைம் தான் இந்த ஜூலை 2025 முதல். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய விரயஸ்தானத்திலேயே வந்துட்டு குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஸோ இந்த இணைவு விரயஸ்தானத்துல ஏற்படுறனால உங்களுக்கு வந்துட்டு பண இழப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்படும். யாரையும் நம்பி வந்து பணம் வந்து கொடுக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே உஷாரா இருக்கணும். நீங்க வந்து யாருக்காவது 2025 ஜூலை மாதத்துக்கு மேல் வந்து கடன் கொடுக்குறீங்கன்னா கொடுத்த பணம் அப்படிங்கிறது திரும்பி வராம போகும். ஸோ அடுத்து அந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது வந்து உங்களுக்கு இழுத்தடிக்கும். ஸோ கோர்ட்டு கேஸ் போடுறது, கொடுத்த பணம் வராம இருக்குன்னு அவங்க மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போறது, இந்த மாதிரி நிலைகள்லாம் அடுத்தடுத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய ராசி தான் உங்களுடைய ராசி இந்த டைமிங்ல. ஸோ படிப்பு விஷயத்துலையுமே ஆகட்டும் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நீங்க வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்டு நீங்க செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனையில் தான் முடியும். கூடவே பார்த்தோம்னா நண்பர்கள் ஸ்தானம். இந்த நண்பர்கள் ஸ்தானம் அப்படிங்கிறது நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று. நண்பர்களோட பகிர்ந்து கொள்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எந்த ஒரு காரியங்களாகட்டும் செய்யறதுக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது தோல்விகளையும் தடைகளையும் தான் கொடுக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா திருமண ஒரு தடைகள் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரங்க பார்த்தோம்னா கட்டாயம் வந்து 1க்கு 2 முறையாவது நீங்க திருமண பொருத்தம் 2 பேர்த்துக்கிட்ட பார்த்துட்டு பொண்ணாக இருந்தீங்கன்னா ஆணை பற்றி விசாரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் விசாரிச்ச பிறகுதான் வந்து திருமணம் மேற்கொள்ளணும். இல்லைன்னா தவறான ஒரு ப்ரொஃபைலோட உங்களுடைய வாழ்க்கையை மாட்டி விடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்திடும். ஸோ உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு சுக்கிரன் விரயஸ்தானத்துல இருக்கனால வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட தடைகள் வரும். பணம் வந்து இந்த கன்சல்டன்சி மூலியமா வந்துட்டு வெளிநாட்டுக்கு போறவங்க இருப்பீங்க. ஸோ ஏஜென்சிக்கு பணம் கட்டி பண இழப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்படும். ஸோ நீங்க வந்து குறிப்பிட்டு இந்த ஜூலை மாதத்துல இருந்து என்ன செய்றீங்கன்னா பணத்தை வந்துட்டு சேவிங்ஸ் பண்றது நல்லது. ஸோ தங்கமாக இருந்ததுன்னா உங்க தங்கம் வந்து அடகுக்கு போட வாய்ப்பு இருக்கு. ஸோ தங்கத்தின் மேல சேவிங்ஸ் பண்ணாதீங்க, பணமாகவே வந்து பேங்க்ல போட்டு வைங்க இருக்கின்ற பணத்தை. அதே போல இந்த கோல்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகட்டும் உங்க வீட்டில் இருக்குன்னா எச்சரிக்கையோட பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தங்கம் தொலையக்கூடிய டைம் தான் இந்த ஜூலை 2025ல இருந்து. குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, உங்களுடைய குழந்தைங்களை வந்து அக்கறையோட பார்த்துக்கோங்க. மேல இருந்து குதிக்கும் பொழுது தலையில் அடிபட அதிக வாய்ப்புகள் இருக்கு, காலில் ஃப்ராக்சர் ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கடகராசிக்காரங்க யார் யாரெல்லாம் வந்துட்டு 40 வயதுக்கு மேல இருக்கிறீங்களோ கட்டாயம் வந்து கொலஸ்ட்ரால் அண்ட் சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடுத்த ஆண்டு ஜூலை மாதத்துக்கு மேல உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதுலேயுமே வந்துட்டு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய டைம் தான். ஸோ இந்த கடகராசிக்காரங்க பார்த்தோம்னா எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சா இந்த குருசுக்கிர இணைவினால ஏற்படக்கூடிய தாக்கத்துல இருந்து தப்பிப்பது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஸோ இந்த ராசிக்காரங்க மெயினாக வந்துட்டு காமாட்சி அம்மனுடைய கோயிலுக்கு திங்கக்கிழமை நாளன்று போயிட்டு சக்கரை பொங்கல் வந்து பிரசாதமாக கடவுளுக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை விநியோகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து இந்த குரு சுக்கிர சேர்க்கையினால ஏற்படுகின்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைய தொடங்கும். ஸோ இந்த குரு சுக்கிர நினைவுங்கிறது மிதுன ராசியில் வந்து நமக்கு நடக்க இருக்கிறது. ஸோ ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு தான் வந்து இந்த குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஸோ இந்த எந்த ஒரு கிரகமுமே சரி மற்ற வீடுகளில் வந்து உச்சம் பெறுறதை விட இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான் வந்து பகைவருடைய, அதாவது மீனத்துடைய வீட்டில் வந்து உச்சம் பெறுகிறார். ஸோ இந்த உச்சநிலை அப்படிங்கிறதுமே சரி, இரண்டு பேருக்கும் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள், அதாவது குரு சுக்கிர நினைவு குடும்பஸ்தானத்துல இணைறாங்கன்னா கட்டாயம் வந்துட்டு இரண்டாம் இடத்துல சேர்க்கை ஏற்படும் பொழுது குடும்ப ரீதியா பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ பார்த்தாலுமே அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் சரி, தேவகுரு பிரகஸ்பதி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற இந்த குரு பகவானுக்கும் சரி, இந்த இரண்டு பேருடைய இணைவுகள் நிறைய மாற்றங்கள் தரும். ஸோ இந்த குரு பகவான் எந்த ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு திருமண அமைப்பாகட்டும், ஒரு குழந்தை பாக்கியமாகட்டும், சிறப்பான கல்வி, ஒரு ஒழுக்கத்தோட ஒரு குழந்தை நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லைஃப்பில் கரெக்டாக நடக்கும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து விரயஸ்தானத்திலேயோ இல்லை அஷ்டமத்திலேயோ மறைவுன்னு இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை கொடுக்கும். ஸோ அந்த அடல்ட் ஏஜ் அப்படின்ற ஏஜ்ல வந்துட்டு நிறைய பாதிப்புகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ அடுத்து இந்த சுக்கிர பகவான், இந்த அசுர குருவா இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையில அவங்க வந்து வாழ முடியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார்ல போறது, ஒரு பங்களால ஸ்டே பண்றது, 5 ஸ்டார் ஹோட்டல் ஆகட்டும், 3 ஸ்டார், ஸோ இந்த மாதிரி ஒரு லக்ஸரி லைஃப் ஸ்டேஜ் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தால் மட்டும்தான் வந்து இது எல்லாமே ஏற்படும். சரி, இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.